பரந்தூர் விஷயத்துல பாத்தீங்கன்னா எங்களுடைய தீர்மானத்துல விவசாயத்தை சார்ந்து இந்த விஷயத்தை நாங்க ஏற்றிருக்கோம், வளர்ச்சிக்கு எதிராக நிற்க மாட்டோம்னு அவர் பேசியிருக்காரு. அப்படி பேசிட்டு தமிழகத்துல மற்ற இடங்கள்ல விவசாயிகளோட பாதிப்பை வந்து அவர் குரல் கொடுப்பதற்கும் அவருடைய சார்ந்த நபர்களை அங்க பார்வையிடுவதற்கும் முறையான அணுகுமுறையாக அவங்க வந்து மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்வதற்கும் அவர் உட்படுத்துறான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இல்ல. திடீர் திடீர் என்று திடீர் அரசியல்வாதியாக வந்து மறையும் ஒரு நபராக விஜய் அவர்கள் தமிழகத்தை திகழ்ந்துட்டு இருக்காரு. இது போன்ற அரசியலை மக்கள் உள்ளபடியே நிச்சயமா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மக்கள் புறந்தள்ளுவாங்கன்றதை நாங்க வந்து நம்புறோம். விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் அவங்களுடைய பூச்சியாக இருக்கக்கூடிய புஜியானது கூட போன தடவை பார்த்திருப்போம். ஒரு கைதுல பார்வையிட போறாரு, அவர் வந்து காவல்துறை பிடிச்சு வைக்கிது. மிகப்பெரிய அச்சத்திற்கு உட்பட்டு அவர் அந்த விஷயம் அதுல இருந்து வெளில வராங்க. கைதுக்கும் தமிழக அரசுடைய அடக்குமுறைக்கும் அச்சப்படுபவர்கள் எப்படி மக்கள் மத்தியிலே மக்களுக்கான விஷயத்தை போராடி சிறை சென்று பெற்று தருவாங்கன்னு தெரியல. எனவே இதுவும் பட்ஜெட் படம் போல திரைக்கு வந்து ஓடுமா ஓடாதான்னு தெரியல. முக்கியமான தலைவர்களுடைய நிகழ்ச்சிக்கு நேரடியாக சென்று மாலை அணிவிக்க மக்கள் மத்தியில் என்று கலந்துரையாட மக்களை சந்திப்பதற்கு இவருக்கு நேரம் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இவர் வந்து மக்களோட மக்களாக இணைந்து அரசியல் செய்வார்ன்றது தெரியல. இவர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நடிச்சிட்டோம், மக்கள் மத்தியில இத்தனை படம் ஓடிடுச்சு, மக்கள் வரவேற்கிறாங்க, நடிகர்களா இருந்துட்டு நம்ம அரசியலுக்கு வந்தோம்னா நாளைக்கு ஆட்சியை பிடிச்சு நினைக்கிறாங்க. இது அந்த காலம், இதெல்லாம் மாறிடுச்சு. இப்ப சோசியல் மீடியா வந்துடுச்சு, மக்கள் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. யாரை எப்படி பார்க்கணுன்ற ஒரு விஷயம் மக்களுக்கு தெரியுது. ஆக எந்தவித அரசியல் ஞானமும் இல்லாம, வரலாற்று ஞானம் இல்லாம, புவியியல் சார்ந்த விடயங்கள் தெரியாம வெறும் நடிகனா மட்டும் இருந்தா போதும் நாளைக்கு ஆட்சியை பிடிச்சுன்ற ஒரு போக்கை வந்து இவர் நம்புறாரு. இந்த நம்பிக்கை மிகப்பெரிய ஒரு தக்க பதிலடி மக்கள் கொடுப்பாங்க நாங்க நம்புறோம். தொடர்ந்து வீட்டு இல்லத்திலும் அறிக்கை வாயிலாகவும் மட்டுமே அரசியல் செய்து கொண்டு திடீர் திடீர்னு கோமாலேருந்து வெளில வந்து பரந்தூர் போன்ற இடத்திற்கெல்லாம் நாங்க வந்து மக்கள் கூட நிற்போம் பேசுவது என்பது எப்படி நம்ம பாக்குறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 900 நாட்களுக்கு மேலாக மக்கள் அங்க களத்திலிருந்து போராடிட்டு இருக்காங்க. தமிழகம் தொடர்ந்து பல சொல்ல முடியாத அவலங்களுக்கு மக்கள், விவசாயிகள் குறிப்பாக ஆளாகி கொண்டு இருக்காங்க. எங்க டெல்டா பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா மழை, அதாவது திடீர் மழையின் காரணமாக அவ்வளவு நிலங்கள், அவ்வளவு விவசாய நிலங்களை வந்து நெற்பயிர்கள் அழிந்து இன்ன வரைக்கும் அதுக்கான முறையான நிதிகள் வழங்காம தமிழக அரசானது ஏமாற்றிக் கொண்டிட்டு இருக்கு. இது போன்று சொல்லனா சுயிருக்கு தொடர்ந்து மக்கள் வந்து ஆட்படுத்தி தான் இருக்காங்க. தனக்கு தேவையான அரசியலை மட்டும் செய்வோம், இப்படி மட்டும் போவோம்னு சொல்லிட்டு அவர் இந்த அளவுக்கு அரசியல் மூலமாக நடித்து கொண்டிருக்காங்க நாங்கள் கருதுறோம். விஜய் சொல்லக்கூடிய கருத்தியில தமிழகத்தில் கூடிய கடைக்கோடி விவசாயிகளும் கத்தி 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 தொண்டை கத்தி செத்தவனா இருக்காங்க தமிழ்நாட்டில். ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி தன்னுடைய இன்னுயிர் தியாகம் செய்து மிகப்பெரிய ஒரு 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 அரசியல் கிளர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தினவன்னா தமிழ்நாடு இருந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரு நடிகர் வந்துட்டாரு, நாளைக்கு மைக்க பிடிச்சிட்டாரு, 4 வாரத்தை பேசிட்டாரு, கலைஞ்சிட்டாரு, இதனால மாறிடுமான்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. இது போன்ற திடீர் திடீர் என்று அரசியல் செய்துவிட்டு பிறகு ஓய்வில முழுமையா ஓய்வில் இருந்துட்டு கீர்த்தி சுரேஷ் போன்ற நடிகர்களுடைய திருமணத்திற்கும் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கும் கலந்து ஆக்டிவா இருக்கக்கூடியவர் மக்கள் சார்ந்த விஷயத்துக்கு எப்படி ஆக்டிவா ஆவார்னு தெரியல. உள்ளபடியே தமிழக நடிகர்கள்ல உச்சக்கட்ட நடிகர்கள்ல மிகவும் மதிக்கக்கூடிய நபரா வந்து இப்ப யார் பாக்குறாங்கன்னா அஜித் அவர்களை பாக்குறாங்க. அவர் மிக தெளிவா வந்து அந்த கார் ரேஸ் ஃபங்க்ஷன், கார் ரேஸ் கலந்து கொண்டு மூன்றாவது இடத்தை இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்து மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்தது மட்டுமல்லாது எவ்வளவு நாள் தான் அஜித் வாழ்க, அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என்று சொல்லுவீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்கன்ற ஒரு வெளிப்படையான சம்பட்டி அடிய இந்த ரசிகர் மன்றங்களுக்கும் ரசிகர்களுக்கும் தமிழகத்துடைய இளைஞர்களுக்கும் அவர் கொடுத்திருக்காரு.
நடிகர் விஜய் அவர்கள் கூட சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து கொள்கை பிரகடன மாநாடுலாம் சொல்லிட்டு பெரிய லெவலில் கூட்டம் கூட்டி மாநாடு நடத்தி தங்களுக்கான கொள்கைகள் இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல தெளிவுபடுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்திருந்தாங்க. அந்த மாநாட்டை நம்ம உத்து பார்த்தோம்னா, நாங்கள் வந்து துறை சார்ந்து இதெல்லாம் செய்வோம், ஆளுநர் குறிப்பாக வந்து ஆளுநரை நாங்கள் நீக்கம் செய்வோம், ஆளுநருடைய அந்த கோட்பாடு தமிழகத்திற்கு தேவையில்லைன்றது மாதிரிலாம் அரசியல் சாசனத்துக்கு முரண்பான அரசியல் ஞானம் அல்லாத, அதாவது அதாவது நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயத்தெல்லாம் வந்து நாங்கள் பண்ணி காப்போம்னு சொல்லிட்டு தான் அவர் பேசியிருந்தார். ஆனால் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பிரச்சனைக்கு பிறகு அவர் அதே ஆளுநரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுக்குறாங்க. ஆக அரசியல் தெளிவு கூட முழுமை பெறாத ஒரு மனிதர் வந்து நாங்கள் வந்து அரசியல் புரட்சி ஏற்படுத்துவோம், தமிழகத்தில் பெரிய லெவலில் நாங்கள் வந்து நாளைக்கே ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லிட்டுலாம் அவர் பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏன்னா மக்கள் மத்தியில் களத்துக்கு நின்று போராடுவதற்கு வராமல் தொடர்ந்து வீட்டு இல்லத்திலும் அறிக்கை வாயிலாகவும் மட்டுமே அரசியல் செய்து கொண்டு திடீர் திடீர்னு கோமாலேருந்து வெளில வந்து பரந்தூர் போன்ற இடத்திற்கெல்லாம் நாங்கள் வந்து மக்கள் கூட நிற்போம்னு பேசுவது என்பது எப்படி நம்ம பார்க்குறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 900 நாட்களுக்கு மேலாக மக்கள் அங்கே களத்திலிருந்து போராடிட்டு இருக்காங்க. தமிழகம் தொடர்ந்து பல சொல்ல முடியாத அவலங்களுக்கு மக்கள், விவசாயிகள் குறிப்பாக ஆளாகி கொண்டுட்டு இருக்காங்க. இது எங்கள் டெல்டா பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா மழைக்கு, அதாவது திடீர் மழையின் காரணமாக அவ்வளவு நிலங்கள், அவ்வளவு விவசாய நிலங்களை வந்து நெற்பயிர்கள் அழிந்து இன்ன வரைக்கும் அதுக்கான முறையான நிதிகள் வழங்காமல் தமிழக அரசானது ஏமாற்றி கொண்டுட்டு இருக்கு. இது போன்று சொல்லனா சுயிருக்கு தொடர்ந்து மக்கள் வந்து ஆட்படுத்தி தான் இருக்காங்க. ஆனால் தனக்கு தேவையான அரசியலை மட்டும் செய்வோம், இப்படி மட்டும் போவோம்னு சொல்லிட்டு அவர் இந்த அளவுக்கும் அரசியல் மூலமாக நடித்து கொண்டு இருக்கான்னு தான் நாங்கள் கருதுகிறோம். இப்போ பரந்தூர் விஷயத்தில் கூட அவர் வந்து ஏதோ திரைக்கு முன்னாடி, அதாவது கேமராவுக்கு முன்னாடி பேசுகிற மாதிரி தான் வந்து தொடர்ந்து மக்கள் மத்தியில் அரசியல் செய்வதற்கு முன்வராக நாங்கள் கருதிட்டு இருக்கோம். ஏன் சொல்கிறோன்னா, அந்த பரந்தூர் விஷயத்தில் மத்திய அரசு வந்து ஏர்போர்ட் கொண்டு வரதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே செயல் திட்டம் வகுத்து மத்திய அரசும் மாநில அரசும் அதுக்கான செயல் திட்டங்களை வகுத்ததுக்கு பிறகு இப்போ வந்து மாநில அரசு வந்து எதிர்க்கிறாங்க. நான் இந்த விவசாயங்கள் போகிறது உள்ளபடியே ஒன்றுபட்ட மக்களும் எதிர்க்கிறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் தொடர்ந்து மத்திய அரசை மட்டும் குறை செய்து கொண்டு மாநில அரசுக்கான திட்டங்கள் மாநில அரசு எதுவும் இந்த விஷயத்தில் பண்ணாத போல பார்ப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு நமக்கு தெரியல. ஏன்னா இதுக்கான செயல் திட்டத்தை வகுத்து கொடுக்கறது என்ன யாருன்னா தமிழக அரசு. தமிழக அரசை பற்றி வெளிப்படையாக எதிர்ப்பதற்கு தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்கள் அச்சப்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
பரந்தூர் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொள்கை நாங்கள் எங்களுடைய தீர்மானத்தில் விவசாயத்தை சார்ந்து இந்த விஷயத்தை நாங்கள் ஏற்றிருக்கோம், வளர்ச்சிக்கு எதிராக நிற்க மாட்டோம்னு அவர் பேசியிருக்காரு. அப்படி பேசிட்டு இது தமிழகத்தில் மற்ற இடங்களில் விவசாயிகளோட பாதிப்பை வந்து அவர் குரல் கொடுப்பதற்கும் அவருடைய சார்ந்த நபர்களை அங்கே பார்வையிடுவதற்கும் முறையான அணுகுமுறையாக அவங்க வந்து மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்வதற்கும் அவர் உட்படுத்துறான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. திடீர் திடீரென்று திடீர் அரசியல்வாதியாக வந்து மறையும் ஒரு நபராக விஜய் அவர்கள் தமிழகத்தை திகழ்ந்துட்டு இருக்காரு. இது போன்ற அரசியலை மக்கள் உள்ளபடியே நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மக்கள் புறந்தள்ளுவாங்கன்றதை நாங்கள் வந்து நம்புகிறோம்.
விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா அவர் மாநாடு போட்டார். அந்த டைம்ல வந்து விவசாயிகள் நிறைய பேர் வந்து அவர் மாநாடு போடுறதுக்கு இடம் கொடுத்தாங்க. அவங்களுக்கான மரியாதையெல்லாம் அவர் நிறைய செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி வெளியே நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு.
விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு கூட இடம் கொடுத்த நபர்கள் எல்லாம் விவசாயிகள் எல்லாம் அழைத்து விருந்து வச்சு ஒரு ஹால் மீட்டிங் நடத்தியிருந்தார், நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு அவர்களே அந்த விவசாயிகளே வந்து எங்கள் நிலத்தை எப்படி அந்த அளவுக்கு நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டாங்க, திருப்பி இது வந்து எப்படி க்ளீன் பண்ணாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவர்கள் புலம்பியது நம்ம வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு மாடு நடந்து முடிச்சுன்னு அந்த மாநாட்டு மூலமாக அடிப்பட்ட மக்கள், அதாவது திருச்சி பகுதி எங்கள் பகுதியை சேர்ந்தவர்கள்லாம் வந்து விபத்துக்குள்ளாப்பட்டு உயிர் பலியெல்லாம் அந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் ஒரு சில உயிர் பலியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவர்களுக்கு முறையான ஆறுதல் கூட, அந்த துக்க அனுசரிப்பு கூட போராடி தான் விஜய் மக்கள் இயக்கத்தில் பெற்றிருக்காங்க. நம்ம பார்க்குறோம், திருச்சியில் அந்த இயக்கத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து சாலை விபத்தில் இறக்குறாரு, கார் விபத்தில் இறக்குறாரு. அங்கே உள்ள உறவினர்கள்லாம் வந்து விஜய் மக்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய கொடிகளெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சி விஜயை திட்டி, புஜியானந்தர்களை திட்டி, அதன் பிறகு வந்து அனுதாபம் தெரிவிப்பது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் தெரியல. தன் கட்சியை சார்ந்தவர்களுக்கே முறையான அணுகுமுறையில் அவர்களுக்கான இரங்கல் கூட அந்த மேடையில் தெரிவிக்க மறுத்தவர், தெரிவிக்க அந்த அந்த அரசியலை கற்றுக்கொள்ளாதவர், அந்த செய்தியை முறையாக பார்க்க முடியாதவர் எப்படி மக்கள் பிரச்சனையை பார்ப்பார்ன்றதை நம்ம கேட்கணும், நம்ம நினச்சி பார்க்கணும். ஏன்னா அரசியல், அதாவது விஜய் மாநாட்டில் நீங்கள் பார்த்துருப்போம், மாநாட்டில் இன்ச் பை இன்ச் நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த மாநாட்டை பற்றி நம்ம செய்திகள் வாயிலாக தெரிஞ்சிட்டு இருக்கோம். அவரும் அந்த விஷயத்தை பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனால் மாநாட்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அவர் கட்சி பொறுப்பாளர் இறக்குறாங்க, ஓரிரு பேர் இறக்குறாங்க. அந்த தகவலும் அவங்களுக்கு தெரியுது. அவர்கள் இறந்தவர்களுக்கு மாநாட்டு மேடையில் ஏன் எங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தலைன்னு சொல்லிட்டு அந்த அனுதாபங்களை ஏன் தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு அந்த கட்சி பொறுப்பாளர்கள் வந்து வருத்தப்படக்கூடிய விஷயத்தையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போயே கட்சி ஆரம்பித்து தேர்தலை கூட சந்திக்கல, 234 தொகுதி தேர்தல் தான் சந்திப்போம்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. ஒரே தொகுதி ஈரோடு இடைத்தேர்தல். அந்த தொகுதியில் முழுமையாக செயல்பட்டு தங்களுடைய வாக்கு வங்கியையும் மக்கள் சக்தியையும் மக்களுடைய அந்த வரவேற்பையும் பிரகடனப்படுத்த முடியாதவர் எப்படி வந்து பொது தேர்தலில் பிரகடனப்படுத்துவார்ன்றது உள்ளபடிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா தன் கட்சியை சார்ந்தவர்களுக்கு முறையான அங்கீகாரமும் தன் கட்சியை சார்ந்தவர்களுக்கு முறையான அனுதாபமும் தெரிவிக்காத நபர் இது போன்ற திடீர் திடீரென்று அரசியல் செய்துவிட்டு பிறகு ஓய்வில் முழுமையாக ஓய்வில் இருந்துட்டு கீர்த்தி சுரேஷ் போன்ற நடிகர்களுடைய திருமணத்திற்கும் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கும் தங்களுடைய நடிப்பு சார்ந்த விஷயத்துக்கு மட்டுமே கலந்து ஆக்டிவாக இருக்கக்கூடியவர் மக்கள் சார்ந்த விஷயத்துக்கு எப்படி ஆக்டிவாக ஆவார்னு தெரியல. தொடர்ந்து தமிழக அரசுடைய காவல்துறையை குறை சொல்லிட்டு இருந்தால் மட்டும் போதாது. ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காங்க, அரசியல் கட்சி வந்து களத்தில் போராடணும். எங்கள் மீதெல்லாம் தொடர்ந்து வழக்குகள் வாங்கிட்டு இருக்கோம். வழக்குகள் வாங்குறதுக்கு அச்சப்படக்கூடியவர்கள், வழக்குகள் மீது அச்சப்பட்டு செயல்படக்கூடியவர்கள் எப்படி தலைவராக ஆவாங்கன்றது தெரியல. விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் அவங்களுடைய பூச்சியாக இருக்கக்கூடிய புஜியானது கூட போன தடவை பார்த்துருப்போம். ஒரு கைதில் பார்வையிட போகிறாரு, அவர் வந்து காவல்துறை பிடிச்சு வைக்கிது. மிகப்பெரிய அச்சத்திற்கு உட்பட்டு அவர் அந்த விஷயம் அதுலேருந்து வெளில வராங்க. ஆக கைதுக்கும் தமிழக அரசுடைய அடக்குமுறைக்கும் அச்சப்படுபவர்கள் எப்படி மக்கள் மத்தியிலே மக்களுக்கான விஷயத்தை போராடி சிறை சென்று பெற்று தருவாங்கன்னு தெரியல. எனவே இதுவும் பட்ஜெட் படம் போல திரைக்கு வந்து ஓடுமா ஓடாதான்னு தெரில, பார்த்து தான் நம்ம கணிக்கணுன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ 900 நாட்களுக்கு மேல போராட்ட காலத்துக்கு அவர் வரலன்னு சொல்றீங்க. ஆனா அவர் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளதான் ஆகுது. ஆனா இந்த 900 நாட்கள் வரலன்றதை நம்ம பாக்குறதா நீங்க சொல்றதை பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. ஆனா அவர் இப்பயாச்சும் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? எப்படி எடுத்துக்கலாம்?
சார் ஒன்றும் இல்லை, கொள்கை தலைவராக ஒரு 5 பேர் அறிவிச்சிருக்காரு. அந்த கொள்கை தலைவர்களில் ஈவே ராமசாமியை பற்றி பெரியாரை பற்றி மிக அவதூறாக பேசிய சீமான் அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்க கூட இவருக்கு மனம் இல்லை. கொள்கை சார்ந்த தலைவர்களுக்கு பிரச்சனைனா கூட குரல் கொடுக்கறதுக்கு இவருக்கு வந்து நேரம் இல்லை. முக்கியமான தலைவர்களுடைய நிகழ்ச்சிக்கு நேரடியாக சென்று மாலை அணிவிக்க மக்கள் மத்தியில் என்று கலந்துரையாட மக்களை சந்திப்பதற்கு இவருக்கு நேரம் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இவர் வந்து மக்களோட மக்களாக இணைந்து அரசியல் செய்வார்ன்றது தெரியல. இவர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நடிச்சிட்டோம், மக்கள் மத்தியில் இத்தனை படம் ஓடிடுச்சு, மக்கள் வரவேற்கிறாங்க, நடிகர்களாக இருந்துட்டு நம்ம அரசியலுக்கு வந்தோம்னா நாளைக்கு ஆட்சியை பிடிச்சுன்னு நினைக்கிறாங்க. இது அந்த காலம், இதெல்லாம் மாறிடுச்சு. இப்போ சோசியல் மீடியா வந்துடுச்சு, மக்கள் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. யாரை எப்படி பார்க்கணுன்ற ஒரு விஷயம் மக்களுக்கு தெரியுது. ஆக எந்தவித அரசியல் ஞானமும் இல்லாமல், வரலாற்று ஞானம் இல்லாமல், புவியியல் சார்ந்த விடயங்கள் தெரியாமல், வெறும் நடிகனாக மட்டும் இருந்தால் போதும் நாளைக்கு ஆட்சியை பிடிச்சோன்ற ஒரு போக்கை வந்து இவர் நம்புறாரு. இந்த நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு தக்க பதிலடி மக்கள் கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
மற்ற அரசியல் தலைவர்கள் மாதிரி இல்லாம இவர் பொது இடத்துக்கு வந்தா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய டிராபிக் ஜாம் ஆகும். ஸோ அந்த அந்த டிஃபிகல்டிஸ்லாம் இருக்கு. மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுனால தானே இவர் ஆஃபீஸ்லேயே வச்சு எல்லாருக்கும் நலத்திட்ட உதவிகள் பண்றதோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு.
நாளைக்கு வந்து ஒரு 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 தனிநபர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து அவர் வளர்ந்து அவர் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மக்கள் போராட்டத்தில் தொடர்ந்து தன்னை ஆட்படுத்தி அவர் தலைவரானாலும் கூட்டம் வரதான் செய்யும், இவர் நடிகர்ன்றாலும் கூட்டம் வரதான் செய்யும். அது கூட்டம் வரதுனால நான் வந்து நிகழ்ச்சிகளை கலந்துக்க முடியல, மக்களை புறந்தள்ளுறேன் அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கே அச்சப்படக்கூடிய நபர் எப்படி வந்து மக்கள் விஷயத்துக்கு உண்மையாக உணர்வாக போராடுவான்னு எனக்கு தெரியல. ஆக மக்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க, மக்கள் வரதான் போகிறாங்க. இது எப்படி தெரியுமா உங்களுக்கு? அதாவது அமெரிக்காவில் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஒன்று சென்று ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இது எப்படின்னா, திடீர் அதாவது எப்பயாவது ஒரு தடவை தான் மக்கள் மத்தியில் தோணான கிரேஸ் இருக்குமா, அந்த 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 வந்து அந்த வசீகர தன்மையும் அந்த மக்கள் ரசிக்கக்கூடிய விஷயமும் இருக்குமா. எப்போதும் மக்கள் மத்தியில் இருந்தாங்கன்னா இவரை தான் விஜயா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போயிடுவாங்க. மக்கள் யாரும் பார்க்க வரல விஜய். விஜய் மீது அந்த அரசியல் அந்த நடிகர்கள் மீது கொண்ட மோகத்தின் பால் கூடக்கூடிய ஒரு ரசிகர்களும் ஒரு சில விஷயங்களும் தான் விஜயை பார்க்க வராங்க தவிர, பொதுமக்கள் வண்டி பிடிச்சி காரு பிடிச்சி போய் விஜயை பார்க்கணும், அவங்க அன்றாட விஷயத்துக்கே வந்து தமிழகத்தை திண்டாடி கொண்டிருக்கும் பொழுது விஜயை பார்த்தா தான் வீட்டில் வந்து உலை கொதிக்கும் அரிசி கொதிக்கும்ன்ற போக்கெல்லாம் மக்கள் இல்லை. ஆக அதை முதல்ல விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும். இவரும் செவ்வாய் கிரகத்திலேருந்தும் சந்திர மண்டலத்திலேருந்தும் நேரடியாக தமிழகத்தில் குதிக்கலை. ஆக இவர் மக்களோட மக்களாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்து மக்கள் மத்தியில் போனால் மக்கள் ஏற்றுக்குவாங்க, மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக இருக்க முடியுமே தவிர நான் வந்து மக்கள் குமிவாங்க அதுக்காக போடலன்ற வரல போடன்றதெல்லாம் எப்படி பார்க்கறது நமக்கு தெரியல. இது நகைப்புக்குரியது தான்.
அரப் கண்ட்ரில வந்து நம்ம நடிகர் அஜித் குமார் அவர்கள் வந்து அந்த கார் ரேஸ்ல வின் பண்ணிட்டு அப்போ ஒரு பைட்ஸ் கொடுக்குறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னே சொல்லிட்டு இருக்கீங்களே, நீங்களாம் எப்போ வாழ போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் எழுப்பி ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்துருக்காரு.
ஆமாப்பா, ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உள்ளபடியே தமிழக நடிகர்களில் உச்சக்கட்ட நடிகர்களில் மிகவும் மதிக்கக்கூடிய நபராக வந்து இப்போ யார் பார்க்குறாங்கன்னு அஜித் அவர்களை பார்க்குறாங்க. அவர் மிக தெளிவாக வந்து அந்த கார் ரேஸில் கலந்து கொண்டு மூன்றாவது இடத்தை இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்து மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்தது மட்டுமல்லாது, எவ்வளவு நாள் தான் அஜித் வாழ்க அஜித் வாழ்க விஜய் வாழ்க என்று சொல்லுவீங்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்கன்ற ஒரு வெளிப்படையான சம்பட்டி அடிய இந்த ரசிகர் மன்றங்களுக்கும் ரசிகர்களுக்கும் தமிழகத்துடைய இளைஞர்களுக்கும் அவர் கொடுத்துருக்காரு. இந்த அட்வைஸை இளைஞர்கள் புரிஞ்சு கொண்டு வாழணும். வாழ்ந்தால் கண்டிப்பாக உள்ளபடி நல்ல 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 வழிக்கு போகலாம். அதை விடுத்து விட்டு விஜய் அவர்கள் ஏதோ அரசியல் வந்து வந்துட்டாரு, நாளைக்கு வந்து ஆட்சியை பிடிச்சிடுவாரு, இவர் அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாரு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை விஜய் சொல்லக்கூடிய கருத்தியில தமிழகத்தில் கூடிய கடைக்கோடி அரசியல் கடைக்கோடி விவசாயிகளும் கத்தி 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 தொண்டை கத்தி செத்தவனா இருக்காங்க தமிழ்நாட்டில். ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி தன்னுடைய இன்னுயிர் தியாகம் செய்து மிகப்பெரிய ஒரு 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 அரசியல் கிளர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தினவன்னா தமிழ்நாடு இருந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரு நடிகர் வந்துட்டாரு, நாளைக்கு மைக்க பிடிச்சிட்டாரு, 4 வாரத்தை பேசிட்டாரு, கலைஞ்சிட்டாரு, இதனால மாறிடுமான்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. உள்ளபடி அவர் ஒரு உண்மையான தலைவராக இருப்பார் என்று சொன்னால் மக்கள் மன்றத்திலே மக்களை சந்தித்து போகக்கூடிய ஒரு தலைவராக இருக்கணும். இன்றைக்கும் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து இன்னையிலேருந்து இந்த இடத்திலேருந்து பரந்தூர்லேருந்து மக்கள் நேரடியாக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியாக இது அமையும் சொல்லியிருக்காரு. இது வெறும் வார்த்தையாக இருக்குமா இல்லை வந்து திரைப்பட அந்த படப்பிடிப்பு முடிஞ்சு மறைஞ்சு போய் திருப்பி இன்னொரு திரைப்படத்துக்கு வருவாரான்னு தெரியல. ஆக அது எப்படின்றத போக போக நம்ம பார்க்கணும்.
இப்போ உங்களை போன்ற தலைவர்கள்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, விஜய் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் கோமால இருந்து வெளியே வந்தாரு அப்படின்ற மாதிரிலாம் கருத்துல நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து 2010ல இருந்து நாகப்பட்டினத்துல ஒரு பொதுக்கூட்டம் போட்டு ஆரம்பிக்கிறாரு. விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் ரசிகர் மன்றமா இருக்கும் போதே நாகப்பட்டினத்துல மீனவர்களுக்காக ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு, ஒரு மாஸ் கிரௌடோட போடுறாரு. அதுக்கப்புறமா அந்த நீட் தேர்வு அனிதா தங்கை அனிதா இறந்ததுக்கு விஷயத்துல இருந்து ஒரு ஒரு விஷயமும் அவரோட மூவ்மெண்ட் ஃபுல்லாமே பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அந்த எடுத்துட்டே தானே வராரு அவரு.
சார், விஜய் வந்து இப்போ 2010லேருந்து நாகப்பட்டினம் போனாங்க, அனிதா நிகழ்ச்சிக்கு போனாங்கன்னு சொன்னால் அது மற்ற எந்த தலைவர்களும் போலையா, மற்ற எந்த நடிகர்களும் போலையா, மற்ற எந்த சமுதாய மீது அக்கறை கொண்ட எவனும் இது பண்ணணும். அதுக்கு நடிகராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது தொடர்ந்தாரா? அதான் எங்களுக்கு கேள்வி. விஜய் வந்து மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து மக்களுக்காக குரல் கொடுத்தார் என்று பார்த்தால் இல்லை. தொடர்ந்து மக்கள் விஷயத்துக்காக போடுகிறான்னு பார்த்தா இல்லை. தொடர்ந்து மக்களோடு மக்களாக நின்றுருக்கான்னு பார்த்தா இல்லை. அப்படி இருக்கும் பொழுது தான் வந்து அதாவது சொல்கிறாங்க 150 கோடி சம்பாதிக்கக்கூடிய விஜய் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக போராட வரணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி பார்க்குறோன்னு 150 கோடி சம்பாதிச்சது பத்தாது, நாளைக்கு ஆட்சிக்கு வந்து பல லட்சக்கணக்கான கோடி சம்பாதிக்கணும்னு ஒரு எண்ணத்தில் வராது நாங்கள் கருதுறோம். அந்த அந்த விஷயத்துக்கு அந்த ஆசையை கை காமிச்சு தன்னுடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்களை இவர் வந்து அரசியல் படுத்த நாங்கள் கருதுறோம், அவர்களை பலிக்கடாக்காக நாங்கள் கருதுறோம். நான் நிச்சயமாக சொல்கிறேன், இவர் நடிகரில் வந்து 150 கோடி சம்பளம் வாங்கினா, 200 கோடி சம்பளம் வாங்கினா, 300 கோடி சம்பளம் வாங்கினாங்க. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு அதை நான் வந்து துறந்துட்டு வந்து தியாகியை போல துறவியை போல வந்து மக்கள் சேவை ஆற்ற வரணும்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய கண்துடைப்பு. தன்னுடைய மகனுக்கு வந்து இந்தியாவில் குடியுரிமை இருக்கான்னு பார்த்தா அதுவே சந்தேகம் சொல்கிறாங்க, கேள்விக்குறி சொல்கிறாங்க. தன்னுடைய குடும்பம் சார்ந்தனுடைய வியாபாரங்கள் நோக்கம் இங்கே இருக்கான்னு பார்த்தா அதுவே இல்லைன்னு சொல்கிறாங்க. தன்னுடைய வியாபாரம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் மேற்கத்திய நாடுகள் அவர் வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆக இது இப்படி இருக்கும் பொழுது தேசம் சார்ந்து இந்த இப்போ நம்ம வந்து படித்து நடிச்சு முடிச்சிட்டோம், நாளைக்கே வந்து நம்மளுடைய பணங்கள் ஓடுமா ஓடான்னு தெரில. இனி அரசியலை நோக்கி நகர்ந்து நம்முடைய வருமானத்தை இரட்டிப்பாக பல விஷயமாக மாற்றுவோம். இதற்கு அரசியல் தான் பெரிய ஆயுதம் கூட எடுத்து வரலாம்ல. நம்ம இதை எப்படி தான் பார்க்கணுமே தவிர இவர் மக்களுக்கு நல்லது செய்ய வந்தாருன்னா இத்தனை நாள் எங்கே போனார், கோமாளியாக இருந்தான்ற கேள்வி வந்து நான் கேட்க கடமைப்பட்டிருக்கோம்.
இப்போ அவங்க ரசிகர்கள்லாம் அவரை நம்பி தானே சார் போறாங்க. இப்போ லட்சக்கணக்கான பேர் அவர் பின்னாடி போகும்போது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப நீங்க வந்து கோமால இருந்து வந்தாரா நீங்க கேக்குறீங்க, இந்த புரிதல் அவங்க ரசிகர்கள் இல்லைன்னு சொல்ல வரீங்களா, என்ன சொல்றீங்க?
இல்லை, விஜய் வந்து மக்கள் மத்தியில் அங்கீகரிக்கப்பட மாட்டாருன்னா நான் சொல்லலை. விஜயை நோக்கி விஜய் வந்து ஒரு ஜீரோன்னு நான் சொல்ல விரும்பல. அவருக்கான கூட்டம் இருக்குது, அவருக்கான ரசிகர் மன்றம் இருக்குது, அவருக்கான அந்த ஒரு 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 ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அது சரியாக முறையாக மக்களுக்காக பயன்படுத்தப்படுதான்னு பார்த்து அதுதான் கேள்விக்குறி. அவை நம்பி இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு பாடுபட்டு அரசியல் ஒரு அங்கீகாரம் பெறலாம்னு நினச்சா கூட அதை பெற வைப்பதற்கு இவர் வந்து ஆணித்தரமாக நிற்பாரான்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அவர்கள் நம்பி இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் பாண்டிச்சேரியில் கலைஞ்சிருக்காங்க. இப்போ ஏனைய மாவட்டங்களில் தங்களுடைய அந்த கார்டெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சிட்டு அந்த வக்கீல்கள் வழக்கறிஞர்கள்லாம் வந்து அந்த அரசியல் ஞானம் பெற்ற வழக்கறிஞர்கள்லாம் வெளியேறதை நம்ம பார்க்க முடியுது. ஆக கட்சி துவங்கிய காலகட்டத்திலேயே அவர் ரசிகர்கள் வந்து புறம் தள்ளிட்டு இருக்காங்க. என்ன, அவர் முறையான அரசியலை சரியான பாதையில் போராடன்னு பார்த்தா இல்லைன்றது வெளிப்படையாக தெரியுது. எனவே இவருடைய சுயலாபத்திற்காக தன்னை சார்ந்த அந்த அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்தை வந்து காலியாக்கி அவர்களை முட்டாளாக்குவார்ன்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக இது அப்படி தான் போகும் நாங்கள் கருதுகிறோம்.
இப்போ ரொம்ப நாள் கழிச்சு விஜய் அவர்கள் வந்து பரந்தூருக்கு போயிருக்காரு. இப்போ ரீசெண்டா வந்து அந்த அம்பேத்கர் அந்த நூல் வெளியீட்டு விழால வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் ஆரம்பிச்ச ஒரு விஷயம் அவருக்கே பேக் ஃபயர் ஆன மாதிரி இருக்கு. இப்போ விஜய் கட்சியில ஆதவ் அர்ஜுனா சேர்றதுக்கோ இல்ல இந்த பரந்தூர் விஷயத்துக்கு மூலதனமா ஆதவ் அர்ஜுனாவோ யாரோ செயல்பட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ விஜய் சொல்கிறாரு, நாங்கள் வந்து மிகப்பெரிய கூட்டணி ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி கொண்டு போவோம்னு பேசிட்டு இருந்தார். இப்போ ஆதவ் அர்ஜுன் அந்த புத்தக அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கலந்து கொள்கிறாங்க. விஜய் அவர்கள் அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறாங்க. கலந்துக்கும் போது விஜய் புகழ்ந்து பாராட்டியதற்காகவும் கொள்கை சார்ந்து கட்சிக்கு விரோதமாக பேசினான்னு சொல்லிட்டு அவர் கட்சியை நீக்கப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக இயக்கம் ஆரம்பிப்பாரா இல்லை சமூக நீதிக்காக தொடர்ந்து போராடுவாரான்னு தெரியாத அளவிற்கு ஆதவ் அர்ஜுனா அவருடைய நிலை மாறி இருக்கு. ஆக இதுவே வந்து விஜயுடைய அந்த கூட்டணி அமையுன்ற மாதிரி மக்கள் மற்றும் ஏனைய அரசியல் கட்சிகள் அச்சப்படக்கூடிய சூழ்நிலை இப்போ அமைஞ்சிருக்கு. விஜய் கூட்டணியில் நம்மளும் இணைஞ்சோம்னா ஆதவ் அர்ஜுனா நிலை தான் நமக்கு வருமான்ற அளவுக்கு பிற கூட்டணி அரசியல் கட்சிகளை வந்து சிந்திக்கிறாங்க. எனவே விஜய் நம்பி மிகப்பெரிய கூட்டங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இப்போ அமைஞ்சிட்டு இருக்கு. ஒரு ஆடியோ நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து இது போன்ற அரசியல் நிலைப்பாட்டை விஜய் எடுப்பாருன்னா 2% வாக்கு வங்கி கூட பெறமாட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ பார்த்துருப்போம். சமூகத்தில் மிகப்பெரிய வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அது போன்ற சூழல் தான் விஜயுடைய அரசியல் செல்லுமோன்ற ஒரு ஐயப்பாடு இருக்குது. அவர் நம்பி இருக்கக்கூடியவர்களும் இப்படி தான் இருப்பாங்களா, இல்லை பிற மாவட்டத்தில் கலந்தது போல் கலைவாங்களா, இல்லை திரைப்பட படப்பிடிப்புக்கு பிறகு அவங்களும் அடுத்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களான்னு தெரியல.
இப்போ நீங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு சில வாக்கு சேகரிப்பு அந்த மாதிரி சில விஷயங்களோ இதுக்கு முன்னாடி கடந்த கால தேர்தல் எல்லாம் நீங்க பண்ணி கொடுத்துருக்கீங்க. பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி சில தேர்தல்கள்ல நீங்க ஆதரவு தெரிவிச்சு சில வேலைகள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. வாக்கு சேகரிப்பு, உங்களோட வாக்குகளை வந்து அவங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க. நீங்க பரவலா பாத்தீங்கன்னா அந்த திமுக அந்த இடதுசாரிகளை தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு தோழமை இயக்கமா தான் இருந்திருக்கீங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல 2026லயோ 29லயோ நீங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏதாவது ஆதரவு நிலைப்பாடோ எதுவும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
இன்னைக்கு தான் தன்னுடைய அரசியல் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகணும் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. ஆக அவர் உண்மையிலே மக்கள் மத்தியில் உண்மையான அரசியலை, உண்மையான மக்கள் பங்காளனாக, உண்மையிலே போராடக்கூடிய நபராக தொடர் மக்கள் பிரதிநிதித்துவ அரசியல் செய்வார்னு சொன்னால் நிச்சயமாக எந்த சித்தாந்தத்தையும் பார்க்காம அவரோட பயணித்து அரசியல் செய்வதற்கு அனைவரும் தயாராக இருப்பாங்க. ஆனால் அதை செய்வாரான்றது கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது மண் குதிரையை நம்பி பயணம் செய்வதற்கு யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. அந்த நிலைப்பாடை அவரை மாற்றிக்கணும். அது காலம்தான் பதில் சொல்லும்.